ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு விஷயம், எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி நடந்தால், என்ன விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் நீங்கள் உண்மையான ஒரு வெற்றியாளன் அப்படின்றத பார்க்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிற எல்லா விஷயமும் நடக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், பணம் நிறைய சேர்க்கணும், நம்ம நினச்ச விஷயம்லாம் நடக்கணும், அதெல்லாம் நடந்தால் தான் நான் வெற்றியாளன் அப்படின்னு நினைப்போம். பட் உண்மையான வெற்றியாளர் யார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பிறவியில் நீங்கள் விரும்பிய எல்லாவற்றையும் நீங்கள் அடைந்து விட்டால் நீங்கள் இறுதியும் எப்படியானாலும் ஏமாற்றத்தையே அடைவீர்கள். இந்த ஒரு விஷயம் நான் நிஜமாவே ஒரு சைக்காட்ரிஸ்ட் வந்து ஒரு யூடியூப் இதில் தான் நானே கேள்விப்பட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, என்கிட்ட வந்து ஒரு பேஷண்ட் வந்து டிப்ரெஷனில் இருந்தார். என்னன்னு கேட்டப்போ, எனக்கு வந்து நான் வியாபாரம் ஆகட்டும், எந்த விஷயம் இருந்தாலும் தொழில் சம்மந்தமாக எந்த ஒரு விஷயத்த நினச்சாலும் அது எல்லா எய்மையுமே வந்து நான் வந்து அச்சீவ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், அது எல்லாமே எனக்கு நடந்துகிட்டே தான் இருக்குது. பட் அதையும் மீறி எனக்கு வந்து இனி வந்து வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படின்ற ஸ்டேஜ் வந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து டிப்ரெஷன் ஆயிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னதாக அவர் வந்து சொன்னார். ஸோ அந்த மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து எல்லா நிலையுமே அடைஞ்சிட்டோம், வாழ்க்கையில் ஒரு கோலுன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து வெற்றி அப்படின்னு நாம் நினைக்கிறோம், அது எல்லாமே அடையணும்னு நம்ம நினைக்கிறோம். பட் அப்படி இல்லை அப்படின்றதும் ஒரு உண்மையான ஒரு விஷயந்தான் இல்லையா? எந்த பொருளிலும் நாம் பெறுகின்ற இன்பம் என்பது அந்த பொருளுக்கு அதே இன்பத்தை நாம் மனம் கொடுக்கின்றது என்பதை நாம் அறியணும் இல்லையா? எந்த ஒரு பொருளுமே இது கிடைச்சாதான் நம்ம சந்தோஷம்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த பொருள் நம்ம கைக்கு வந்ததுக்கு அப்புறமும் கிடைச்சிருச்சு அப்படின்ற சந்தோஷம் நம்ம மனசுலேருந்து தான் வருதே ஒழிய வெளியிலேருந்து திணிக்கப்படுவதில்லை இல்லையா? அந்த பொருளை நம்ம பார்த்தாலும் அதற்கான சந்தோஷத்தை கொடுக்கறது எது? நம்ம மனம்தான். ஓகேவா? நாம் நம் கவனத்தை பின்வாங்கி கொண்டால் எந்த பொருளினுடைய இன்பமும் உடன் மறைந்து விடுகிறது. இவ்வாறாக இன்பம் என்பது அகத்தை சார்ந்தது, ஒருவருடைய சொந்த மனக்கருத்து என்பதைத்தான் நாம் காணணும். உங்களது மிகவும் மதிப்பு வாய்ந்த உடைமையின் அழகு, அதை நீங்கள் உங்களுடைய கண்களுக்கு எதிரிலேயே பிடித்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் அதில் இல்லாத போது மறைந்து விடுகிறது. உங்கள் மனத்தை அதன் மீது நீங்கள் இருத்தும் போது மட்டும்தான் அதன் அழகை நீங்கள் காண்பீர்கள், அதற்கான சந்தோஷத்தையும் நாம் அடைவோம் இல்லையா? அதாவது ஒரு பொருளுக்கான சந்தோஷம் அப்படின்றது நம்ம அதுக்கு கொடுக்குற அந்த வேல்யூ தான் இல்லையா? சப்போஸ் அந்த பொருள் நம்ம கையிலே இருந்தாலும் நம்மளுடைய தாட் வேறு இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த பொருள் நமக்கு அந்த சந்தோஷத்தை தராது. பெரும்பான்மையான மகிழ்ச்சி என்பது நமக்குள்ளேயே தான் இருக்கிறது, நமக்கு வெளியே இல்லை என்பதை நாம் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் நமது மகிழ்ச்சியை பெரியதாகவோ அல்லது அது குறைக்கவோ முடியும். ஒரு சிறிய வீடு வைத்திருக்கும் ஒருவர் கூறுகிறார், நான் இதை ஒரு அரண்மனையை விட அதிகமாக அனுபவிக்கிறேன் என்று. வேறொருவரிடம் ஒரு அரண்மனை உள்ளது. அவர் மற்றவர் தனது ஆடம்பரமற்ற குடிசையில் பெறுகின்ற அதே அளவு மகிழ்ச்சியை தன் அரண்மனையில் பெறுவதில்லை. ஒரு சிலர் அப்படிதான், அவங்க குடிசை வீட்டிலேயே இருந்தாலும் கூட அவங்க பெரிய சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க.
ஒரு சிலர் வந்து அரண்மனையிலே இருந்தாலும் கூட இன்னும் அது கிடைக்கல, இன்னும் இது கிடைக்கல, இது வந்து கிடைக்கணும், அப்படியே அப்படியேன்னு அவங்க தாட் அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ உண்மையான வெற்றி, உண்மையான சந்தோஷம் அப்படின்றது நம்ம மனசில் தான் இருக்குது. வெற்றி மற்றும் மகிழ்ச்சியின் ரகசியம் உங்களுக்குள்ளேயே தான் உள்ளது. நீங்கள் வெற்றியையும் வளமையையும் புறத்தே மட்டும் கண்டு அகத்தே காண்பதில்லை. அப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையான வெற்றியை அடையவில்லை. சந்தோஷமாக இல்லாத ஒரு லட்சாதிபதி ஒரு வெற்றியாளர் இல்லை. நீங்கள் ஏழையோ அல்லது பணக்காரரோ, வாழ்க்கையின் மகிழ்ச்சியை பெற்றால் நீங்கள் ஒரு உண்மையான வெற்றியாளரே. ஸோ எந்த ஒரு சந்தோஷமானாலும் மகிழ்ச்சியானாலும் அது வெளியே இருந்து வருவதில்லை, அது எல்லாமே நமக்குள்ளேயே தான் இருக்குது. ஸோ நாம் எல்லாரும் அகத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி சந்தோஷத்தை உணர்ந்து வாழ்க்கையில் எப்போவுமே இன்புற்று வாழலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.